திருவள்ளுவர் தான் வந்து மத உணர்ச்சியும் ஆரிய கருத்தையும் வந்து விதைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
பேருக்கு வந்து ஊறுகாய் மாதிரி வந்து திருவள்ளுவர் தொட்டுக்கிடுவாங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர். தாந்தோன்றித்தனமாக வந்து ஒரு இப்படி தான் வாழணும்னு வாழாமல் ஒரு பத்து நாள் கூட குளிக்க மாட்டாராம் அவர். நாத்தம் பிடிச்ச மனுஷன் அவர்.
அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன் இவங்கெல்லாம் இருந்தாங்க. பார்ப்பனியத்தை வந்து ஒரு தீவிரமா எதிர்த்தவர் வந்து அது பெரியார் அப்படி.
பார்ப்பனியத்தை எதிர்க்கிறதுக்காகவே தான் வந்து சைவ சித்தாந்த பெருமன்றம் இதெல்லாம் வந்து ஈவே ராமசாமி நாயுடுக்கு முன்னாடி இருந்தே இருக்குது. கருணாநிதி வீட்டுக்குள்ள வந்து ஐயருங்கெல்லாம் வந்து ஓதிக்கிட்டு இருக்காங்க. துர்கா ஸ்டாலின் வந்து சமஸ்கிருதத்திலே பூஜை பண்றாங்க. இது வந்து ஒரு நாடக நிறுவனம். திராவிடம் என்ற தெலுங்கர் முன்னேற்ற கழகம் இருக்கணும். இன்னொன்று வந்து பிராமணிய ஆதிக்கம் உள்ள பாஜக இருக்கணும். மற்றவங்க யாரும் இங்கே இருக்கக்கூடாது. ரெண்டு கூட்டு களவாணிகளோட திராவிடம் என்பது தெலுங்கு ஆதிக்கம், தெலுங்கர்களின் பதுங்கு குழி, தெலுங்கு அரசியல் ஆதிக்கம், நேராக தெலுங்கு ஆதிக்கம் தான் சொல்லுவோம்.
இது வந்து ஒரு இனவாதமா இருக்காதுங்களா சார்?
இதை இனவாதம்லாம் கிடையாது. எதுக்கு நேரடியாக தெலுங்கர், நீங்கள் தெலுங்கர் ஸ்டாலின் உங்கள் கையில் இங்கே ஆட்சியை கொடுத்துட்டாங்க இந்த மக்கள் அறியாமையில்.
பாட்டன் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு போனாலே அது வந்து சனாதனத்தின் வழுக்கு பாறை, அது அங்கதான் கொண்டு போய் விடும்.
அவர் நேரத்துக்கு ஒன்று பேசுவார். இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த சேகர் பாபு நாயுடு என்ன பண்ணுவார்னா, கடைசியில் ஈவேரா இல்லைன்னா இடுப்பில் துண்டு நிற்காதுன்னு ஒரு இடத்துல போய் பேசிடுவார். இவங்க வந்து முருகனை கும்பிடலாம், ஆனால் நீ தமிழர் இல்லை. ஓ ஆயிரம் ரூபா கொடுத்து ஏமாத்தலாம், ஆனால் நீ தமிழர் கிடையாது. ஐயா ராமதாஸ் பேசுறாரு, பத்தாயிரம் பேர் கூட இல்லாதவங்க ஆட்சி நடத்துறாங்க, எனக்கு வெக்கமா இருக்கு, கேவலமா இருக்கு. பத்தாயிரம் பேர் கூட இல்லாத ஒரு தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவன் ஆண்டுட்டு இருக்கான். ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு தமிழனுக்கு இங்கே ஒரு முதல்வராக இருக்கு இது இல்லையா அப்படின்னு கேட்கணும்.
தலித்துகள் வந்து முதல்வராக ஆக முடியாது அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
அவரோட அவநம்பிக்கை. முத வந்து தலித் கிடையாது, பறையர் குடி மக்கள் வந்து தலித் கிடையாது. தலித்து தலித்துன்னு பேசி நாசப்படுத்திட்டார்ன்றதுதான் என்னோட குற்றச்சாட்டு.
ஆனா வந்து எனக்கு வந்து திமுக அரசு மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி
தினம் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வந்து படுகொலை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கூட இவருக்கு நம்பிக்கை இருந்தது. போரை நிறுத்துவாங்கல்ல, சீக்கிரம் எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க அப்படின்னு நம்பிக்கை இருந்தது.
ஈழத்துக்காக மிகப்பெரிய குரல் கொடுத்தவர்
என்னங்க குரல் கொடுத்தாரு? குரல் கொடுத்தாருங்க, போராட்டம் நடத்தினாரு, உண்ணாவிரதம் நடத்தினாரு. கடைசியில இறுதி கட்டத்தில் வந்து செத்துக்கிட்டு இருக்கும்போது இவர் போய் கூட்டணி வச்சுட்டார்ல, யார் கொலை பண்றாங்களோ அவங்க கூடயும். திமுகன்ற ஒரு கட்சி தான் இந்த இனத்துக்கு இவ்வளோ கெடுதலுக்குமே காரணம்ன்ற ஒரு அடிப்படையில் உதயமானது தான் நாம் தமிழர்லாம்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Saattai பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழர் முன்னேற்ற கழகத்தின் கந்தசாமி அதியமான் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திருவள்ளுவர் தான் வந்து மத உணர்ச்சியும் ஆரிய கருத்தையும் வந்து விதைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த தீகா ஈவே ராமசாமி அவர்களை பற்றி பேசும்போது வந்து இவர் வந்து சொல்லியிருந்தது கருத்து, அதுக்கு தான் நான் பதில் பேசியிருந்தேன்.
ம் ஓகே
அவங்க நான் என்னோடய கருத்து நான் அதில் பதிய வச்சுருந்தது என்னென்னா, இவ இந்த ராமசாமி நாயுடோட கூட்டம், கருப்பு சட்டை கூட்டமாகட்டும், இந்த பாஜகவாகட்டும், இவர்கள் இந்த தமிழ் தமிழர்ன்றதை பற்றி பேசுவதற்கு சுத்தமாக அருகதையற்றவர்கள். இவங்க வந்து தமிழ் தமிழர்ன்ற மொழியெல்லாம் பற்றி பேசுகிறாங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா கோயில்களில் சமஸ்கிருதம் இருக்குது. அந்த சமஸ்கிருதம் வந்து ஒரு செத்து போன மொழி. அது இங்கே வந்து தமிழகத்தில் வந்து வலிந்து திணிக்கப்படுது. ஒரு பொன்னர், ம பாஜக கட்சியில் இருக்கிற பொன்னர் ராதாகிருஷ்ணன், பொன் ராதாகிருஷ்ணன் அவர் கூட வந்து என்ன சொல்லியிருக்கிறார் பார்த்தீங்கன்னா, சமஸ்கிருதத்தை கற்றுக்கிடாததுனால வந்து நான் ரொம்ப வே வேதனைப்படுறேன்ற மாதிரி. அந்த மொழியை நீ கற்று இவர் கற்றுக்கிட்டு யார்கிட்ட போய் பேச போகிறாரு? அதை எவனாவது பேசுகிறவன் எங்கேயாவது தெருவில் இருக்கிறானா?
ஓகே
இல்லை எங்கேயாவது உலாவிக்கிட்டு இருக்கானா சமஸ்கிருதம் பேசுகிறவன்? அப்போது இந்த பாஜக வந்து கட்சி ஒவ்வொருவோட ஒவ்வொரு திட்டங்களுக்குமே வந்து சமஸ்கிருத பேரில் வந்து வாயில் நுழையாத பேரை வைக்கிறது, இந்த மாதிரி ஒரு திணிப்பெல்லாம் திணிச்சிக்கிட்டு ஒரு பேருக்கு வந்து ஊறுகாய் மாதிரி வந்து திருவள்ளுவர் தொட்டுக்கிடுவாங்க.
ஓகே
திருவள்ளுவர் வந்து அப்படி பண்ணார் இப்படி பண்ணார், யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு கணியன் பூங்குன்றன்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு தமிழ் தமிழரோடதெல்லாம் பெருமையை பேசினாலும் இவர்கள் தமிழ் மொழியை வளர்க்குறதுக்காக எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. காஞ்சி பெரியவர் என்ன சொல்லியிருக்காரு, தமிழ் மொழி வந்துட்டு இப்போது நீச பாஷை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நீச பாச ம் ம்
அந்த நீசபாசன் பேசின ஒரு ஒரு கூட்டத்தோட கூட்டம் தான் இந்த பாஜக கூட்டம்.
Okay sir.
அதை பற்றி அவர் பேசினது தப்புன்னு சொல்லுவாரா?
இல்லை, தமிழை வந்து பெருமைப்படுத்துகிறாங்க தாங்க சார் அவங்க
பெருமைப்படுத்துறது இல்லைங்க. நீங்கள் வந்து பெருமைப்படுத்துகிறீங்கன்னா நீங்கள் ஒரு அரசியலுக்காக எதுக்கோ ஒன்று பெருமைப்படுத்துறது, இன்னொருத்தர் வந்து இன்னொரு தரப்பை வந்து ஒரு தீகா கூட்டத்தை வந்து நீங்கள் ஒரு எதிராக நினச்சிக்கிட்டு உங்களோட கருத்தை விதைக்கிறீங்க. நாங்கள் வந்து தமிழ் தேசியவாதிகள் என்ன பார்க்குறோம்னா, காஞ்சி பெரியவர் வந்து தமிழ் வந்து ஒரு நீசபாசன் சொன்னது மாதிரி ஈவே ராமசாமி நாயுடு தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் ரெண்டு பேருமே எங்களுக்கு தேவையில்லாத ஆணிகள் நாங்கள் சொல்கிறோம்.
அப்படின்னு நீங்கள் தமிழ் தேசியவாதிகள் சொல்கிறீங்க. ஓகே
அந்த அடிப்படையில் நான் அந்த கருத்தை சொல்லியிருந்தேன்.
ஓகே சார். இப்போ தமிழர்கள் வந்து காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொல்கிறாரு, அதற்கு வந்து தமிழர்கள் அப்படி இருந்ததுனால அதை சீர்திருத்தி இருக்காரு அப்படின்னு தானே சார் அவங்க சொல்கிறாங்க பெரியார்.
யார் இதுக்கு? அவர் வந்து சீர்திருத்தம்லாம் செய்யலை. அதை அவர் ஒரு வந்து அவர் இங்கே வர்றதுக்கு முன்னாடியே வந்து எல்லாம் புடவை கட்டிகிட்டு இருந்திருக்காங்க, வேட்டி கட்டிகிட்டு இருந்திருக்காங்க. இவர் தான் வந்து கோவணம் கட்டி விட்டது மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அந்த இந்த படங்கள்லேயே இருக்க அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன்லாம் இவருக்கு முன்னாடியே படித்தவங்க தானே.
Yes sir.
என்ன இவருக்கு முன்னாடி வந்து பெரும் பெரிய படிப்பெல்லாம் படித்தவங்க இருக்க போய் தான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய ஒரு மகிமையான ஒரு திருக்குறளை எழுதியிருக்கும்போது அவர் எதெல்லாம் வந்து அவருக்கு அந்த எழுதுறதுக்கு கருவியாக என்னென்ன இது பயன்பட்டிருக்கும், ஒரு நூல்களாக இல்லாட்டாலும் அங்கே உள்ள ஒரு வழக்கம், நடைமுறை, பழக்க வழக்கம், அது இது எல்லாமே வந்து அதிலிருந்து தான் அவர் எழுதியிருப்பார். அப்போ அப்படியேப்பட்ட ஒரு தொன்மையான ஒரு தமிழை நம்ம வந்து ம தொல்காப்பியம் இருக்கட்டும், வாழ்வியல் முறையை சொல்லுது, உலக பொதுமறையாக திருக்குறள் இருக்குது. இப்போது கணியன் பூங்குன்றனார் வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொல்லிட்டு உலகத்தை அவர் வந்து முருகர் மாதிரி உலகத்தை சுற்றி பார்த்தாரா சுற்றி பார்க்கலையா இல்லை, அவர் சொல்லியிருக்கிறாரு.
ம் ம்
இப்போ இவ்வளோ பெரிய அறிஞர் பெருமக்கள்லாம் இருந்த ஒரு இடத்துல தாந்தோன்றித்தனமாக வந்து ஒரு இப்படி தான் வாழணும்னு வாழாமல் ஒரு பத்து நாள் கூட குளிக்க மாட்டாராம் அவர், இந்த ஈவே ராமசாமி நாயுடு.
ம் ம் இது தனிப்பட்ட விமர்சனம் சார்.
அது தனிப்பட்ட விமர்சனம் தான்.
அதை
அப்படிப்பட்ட ஒரு ஒருத்தன் சுத்தமாக இருந்தால் தான் வந்து வாய் கூட நாறாமல் இருக்கும்.
ம்
ஒரு நாத்தம் பிடிச்ச மனுஷன் அவர்.
ம்
அவர் வந்து ஒரு சொன்ன கருத்தெல்லாம் இங்கே வந்து அதை ஒரு மேற்கோள் காட்டிக்கிட வேண்டியதோ, தமிழ் அவர் காட்டு மிராண்டி மொழின்னா அவர் நீ குளிக்காத நாத்தம் பிடிச்ச ஆளுன்னு நான் சொல்கிறேன்.
சார், இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன் இவங்கெல்லாம் இருந்தாங்க. ஆனால் இருந்தாலும் பார்ப்பனியத்தை வந்து ஒரு தீவிரமாக எதிர்த்தவர் வந்து அது பெரியார் அப்படின்னு நீங்கள் அதை ஒத்துக்கிறீங்களா?
அதெல்லாம் அதெல்லாம் ஒத்துக்கிட முடியாது.
ம்
இப்போது பார்ப்பனியத்தை வந்து தீவிரமாக எதிர்த்தவர் எதிர்த்தவர்கள் வந்து மறைமலை அடிகள், ம மறைமலை அடிகள், பிறகு வந்துட்டு நம்ம வந்து இன்னும் நிறைய பேர் வந்து பார்ப்பனியத்தை எதிர்த்திருக்காங்க.
ம் ம் ம்
குறிப்பாக வந்து வள்ளலார். வள்ளலார் வந்து ரொம்ப தீவிரமாக எதிர்த்ததுனால தான் வள்ளலாரை வந்து இவனுங்களே தீக்குள்ளே தள்ளி விட்டானுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிற சொல்கிறாங்க.
இது ஆதாரப்பூர்வமாக இருக்கு நம்ம.
இல்லை, அப்படி அப்படி செய்தி இருக்குது, சரிங்களா?
ம் ம் ம்
அவர் வள்ளலார் வந்து தீவிரமாக வந்து ஒரு இந்த பார்ப்பனியத்தை எதிர்த்திருக்கிறாரு.
ம்
அது அது மட்டும் இல்லாமல் பார்ப்பனியத்தை வந்து எதிர்க்கிறதுக்காக வந்து அந்த காலத்திலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா பார்ப்பனியத்தை வந்து என்ன இந்த மடாதிபதிகளாக இருக்காங்க இல்லையா, நம்ம சைவ மடங்கள், அந்த சைவ மடங்களோட ஒரே வேலை வந்து பார்ப்பனியத்தை எதிர்க்கிறது தான்.
ம்
அந்த சைவ மடங்கள் இப்போ பார்த்திங்கன்னா மதுரை ஆதீனம் சொல்கிறோம்னா அது ஆயிரம் வருஷத்துக்கு மேலேருந்து இருக்குது. பார்ப்பனியத்தை எதிர்க்கிறதுக்காகவே தான் வந்து சைவ சித்தாந்த பெருமன்றம் இதெல்லாம் வந்து ஈவே ராமசாமி நாயுடுக்கு முன்னாடி இருந்தே இருக்குது. இவர் வந்தெல்லாம் வந்து ஒன்று இவர் இவர் எதிர்த்து என்ன பண்ணிட்டாரு?
அப்போ இப்போ திமுகவும் பார்ப்பன ம் ம்
நம்ம இல்லை இல்லை நம்ம இப்போ இன்றைக்கி என்ன பார்ப்போம், இவர் எதிர்த்து என்ன பண்ணிட்டாரு? கருணாநிதி வீட்டுக்குள்ளே வந்து ஐயருங்கெல்லாம் வந்து ஓதிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அந்த துர்கா ஸ்டாலின் வந்து நேரம் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு, சமஸ்கிருதத்திலே பூஜை பண்ணுறாரு பண்ணுறாங்க.
ம்
இது என்ன என்ன நடக்குது? இங்கே இருக்கிற கோயில்கள்ல எல்லாம் வந்து தமிழில் இன்னைக்கு வழிபாடு நடக்குதா?
சார், எல்லா அனைத்து கோயில்லையும் வந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகணும் அப்படின்னு சொல்லி சட்டம் இருக்கு.
அர்ச்சகர் ஆகலாம்ன்றது இருக்குது, அதெல்லாம் ஒரு பேருக்கு. அதாவது வந்து இப்போ நான் காலையில் கூட வந்துட்டு காலையில் நான் போயிருந்தேன். நான் இதுக்கு நம்ம பீச்சுக்கு, அதாவது நம்ம மெரினா பீச்சு அந்த பக்கம் போனீங்கன்னா மஞ்சப்பை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு படத்தை போட்டு இவர் வந்து பேசுகிற ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காங்க.
ம் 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 ம்
மஞ்சப்பையை பயன்படுத்துவோம், பிளாஸ்டிக்கை ஒழிப்போன்னு. அந்த அந்த போர்டுக்கு முன்னாடியே ஊரல் ஃபுல்லாக முழுக்க வந்து பிளாஸ்டிக் செதறி கிடக்குது. என்ன இது வந்து ஒரு நாடக நிறுவனம். இந்த திமுகன்ற ஒரு கட்சி வந்து நடத்துகிறது அத்தனையும் நாடகம்.
சார், இன்னைக்கு வந்து பிஜேபி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள கால் ஊன்றனா அதுக்கு திமுக ஒரு சான்றா இருக்குல்ல சார். அதுக்கு நமக்கு ஒரு சீட்டு கூட நம்மளால பிஜேபியால பிடிக்க முடியல மாநிலத்தில்.
அதுக்கு வந்து திமுக தான் காரணம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆ அது ம்
அது அப்படி கிடையாது. ஒரு பாஜ ஒரு அதிமுகன்ற கட்சி மிக வலிமையாக இருந்ததை சிதைத்து சின்னாபின்னமாக்கிட்டு உங்களுக்கு நாங்கள் வந்து குச்சி ஐஸ் கொடுத்து காட்டுற மாதிரி வந்து பன்னீர்செல்வம் போன்றவர்கள்லாம் தங் பக்கம் இழுத்து வச்சுக்கிட்டு ஒரு போராட்டத்தை வந்து அவர் தர்ம யுத்தம்னு ஆரம்பித்து எந்தெந்த வகையிலெல்லாம் வந்து அந்த அதிமுக கட்சியை சிதைக்கணுமோ சிதைக்கிறதுக்கான வேலையை செஞ்சுட்டு ஒரு வலிமையாக இருக்கிற ஒரு ஒருத்தரை அமைப்பை வந்து வலிமை குன்ற வச்சுட்டு அந்த இடத்துல வந்து இவங்க வர முடியாதுன்னு தெரியும்.
ம் ம்
தெரிஞ்சுக்கிட்டே அப்போ வந்து இதை வலிமை குன்றுனா திருப்பி திமுக தான் வரும்னு தெரியும். தெரிஞ்சே வந்து அப்படி ஒரு செயலை செயல்படுத்தினவர்கள் திமுகவை வாழ வைத்து கொண்டிருக்கிறது பாஜக.
ம் ம்
அந்த பாஜக வந்து முன்ன எப்போதும் இல்லாத அளவுக்கு அசுர வளர்ச்சி பெற்றதுக்கு காரணம் திமுக.
எப்படி சொல்கிறீங்க?
நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் ஜெயலலிதா எல்லாமே இருக்கும்போது பாருங்கள், பல்வேறு இப்போ நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ் கூட்டங்கள் எங்கேயுமே நடக்காது, சாகா அந்த பேரணி நடக்காது.
ம்
இப்போ இப்போ வந்து எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆர்எஸ்எஸ் கூட்டம் நடக்குது, பேரணி நடக்குது. பாஜக வந்து முன்ன முன்ன எப்போதும் இல்லாத அளவுக்கு வளர்ந்துருக்குது. என்ன வாக்கு வங்கியிலையும் சரி, நோட்டோவுக்கு கீழே கிடந்த கட்சி இப்போ எப்படி வந்தது? அதனால் வந்து ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். அப்போ பாஜக வளர்ச்சிக்கு சொல்கிறேன். திருவாரூரில் வந்து அந்த தேர் வந்து போகக்கூடாது இந்த தெருவில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பாஜக வந்து ஒரு போராட்டம் நடத்தினாங்க.
ம் ம்
நீ எதுக்கு அந்த தேர் அந்த தெருவில் வந்துட்டு இல்லை பேர் வந்துட்டு கலை கருணாநிதி பேரை வந்து அந்த தேர் ரத வீதிக்கு வந்து கருணாநிதி பேரை சூட்டினாங்க.
ம்
உடனே பாஜக எதிர்ப்பு தெரிவித்து அது நிறுத்திடுச்சு. அப்போது உனக்கு இந்த போராட்டத்தின் மூலமாக பாஜக வளருதா இல்லையா? அப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சென்னிமலை அப்படின்றத வந்து ஒரு கிறிஸ்துவ அமைப்பு போயிட்டு அதை வந்து கிறிஸ்துவ பேரில் ஒரு மலைன்னு பேர் வைக்க போகிறாங்க.
சென்னிமலை முருகன் கோயிலை. அப்போ அந்த நேரத்தில் வந்து இப்படி ஒரு சர்ச்சு ஃபாதர் என்ன பண்ணுறாரு, இந்த வேலையை செய்கிறாரு, முனைப்பு காட்டுறாரு. அவரை பிடிச்சி யோ இந்த மாதிரி இந்த ஏன் இந்த வேலையை செய்கிற அப்படின்னு தடுத்து நிறுத்தியிருந்தா இவங்க வந்து போராட்டத்தை அறிவிக்க வேண்டிய வேலையே கிடையாது.
ம்
அந்த போராட்டத்தை அறிவித்து அவங்க தடுத்து நிறுத்திட்டாங்க. இப்போ இந்த இது இதுக்கான இதுக்கான பலாபலன் யாருக்கு கிடைக்கும்? பாஜகவுக்கு கிடைக்கும். இப்படி பல்வேறு வேலைகள் வந்து இந்த ஒன்று திராவிடம் என்ற தெலுங்கர் முன்னேற்ற கழகம் இருக்கணும், இன்னொன்று வந்து பிராமணிய ஆதிக்கம் உள்ள பாஜக இருக்கணும். மற்றவங்க யாரும் இங்கே இருக்கக்கூடாது, அரசியலில் மேலோங்கக்கூடாதுன்றது தான் இவங்களோட ரெண்டு கூட்டு களவாணிகளோட திட்டம்.
ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
அதான் அதான்
ஓகே. இப்போ தமிழர்கள் வந்து அவங்க நிறைய இடத்துல வந்து தமிழர்களுக்காக உரிமைகள், தமிழர்களுக்கான குரல் வந்து திமுக கொடுத்துட்டு தானே சார் இருக்கு.
அது எங்கே கொடுத்துட்ருக்கு?
ம்
தமிழர்கள் ஒன்றரை லட்சம் தமிழர்கள் சாவுக்கு காரணமான கட்சி, பல்வேறு கூடங்குளமாகட்டும் எல்லா நாசகர திட்ட ஸ்டெர்லைட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்த கட்சி. இது கொடுக்கும்னு யாராவது நம்புனாங்கன்னா அவர்களை போல் வந்து ஒரு அறியாமையில் சிக்கி தவிக்கிற மக்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. ஈவேராவுக்கு வந்து யாரெல்லாம் வால் பிடிப்பாங்களோ அவங்கள கொண்டு போய் ஊடகத்தில் உட்கார வைப்பாங்க.
ம் ம்
ஈவேராவை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ ஊடகத்தை பக்கத்தில் அந்த பக்க திசை பக்கம் நீ எட்டி பார்க்காத அளவுக்கு வந்து இல்லை.
இது யார் பண்ணுறா சார்?
இது இங்கே இருக்கிற அந்த தமிழர் அல்லாதவர்களோட அரசியல் சார்ந்தவர்களிடம் ஊடகம் சிக்கி இருக்குது.
தமிழர் அல்லாதவர்கிட்ட ஊடகம் சிக்கியிருக்கு.
ஆமாம், ஊடகம் சிக்கி இருக்குது.
ஓகே.
அதோ அதோட விளைவு அடுத்து தமிழரே ஊடகம் நடத்தினாலும் அந்த தமிழரின் இனப்பகையாக இருக்கிற ஈவேராவை ஒரு கடவுள் மாதிரி பார்த்துட்டு அந்த கடவுள் மேலே கொண்டு இவன் கல்லை கொண்டு எறிகிறானே அப்படின்னு இந்த அறியாமையில் தமிழர் தமிழராக ஊடகம் நடத்துகிறவங்க தமிழராக இருந்தும் ஈவேராவை பற்றி இவங்களுக்கு தெளிவு கிடையாது.
ம் ம் யார் பண்ணுறா? ம் யார் இந்த திராவிட கூட்டத்துக்கே தெளிவு கிடையாதுன்றீங்களா?
திராவிட கூட்டத்துக்கு கிடையாதுங்க.
ம்
அதாவது திராவிடம் என்பது தெலுங்கு ஆதிக்கம், தெலுங்கர்களின் பதுங்கு குழி, தெலுங்கு அரசியல் ஆதிக்கம், சரிங்களா?
ஓ ம் ம்
நாங்கள்லாம் திராவிடம்லாம் சொல்ல மாட்டோம், நேராக தெலுங்கு ஆதிக்கம் தான் சொல்லுவோம்.
ம் ம் இது வந்து ஒரு இனவாதமாக இருக்காதுங்களா சார்?
இதை இனவாதம்லாம் கிடையாது. நம்ம இனத்தை கீழே தள்ளி மிதிச்சிட்டு காலில் போட்டு மிதிச்சுக்கிட்டே வந்து எந்நேரமும் நம்மளோட பலாபலன் எல்லாத்தையும் அனுபவித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆதிக்கவாதிகள் அத்தனை பேருமே தெலுங்கராக இருக்கிறாங்க.
ம்
அந்த தெலுங்கரை வந்து நீங்கள் அவர்களோட தாய்மொழி தெலுங்கு, அந்த தெலுங்குன்னே சொல்லாமல் நம்ம எல்லா இந்த இப்போ இந்த எல்லா நிறத்தையும் சேர்த்து ஒரு பொதுவாக அதுக்கு பேர்னா அதுக்கு பேர் நிறம் தான் பேர். நீங்கள் நிறம் சொல்கிறது எப்படியோ அது மாதிரி தான் நீங்கள் திராவிடம் சொல்கிறதா நான் கருதுகிறேன்.
ம்
உங்கள் சட்டையை நீளம்னா நீளம் சொல்லணும், என் சட்டையை வந்து சிகப்புனா சிகப்புன்னு சொல்லணும், நான் தமிழர் என்ன தமிழர்னு சொல்லணும், உங்களை தெலுங்கர்னா தெலுங்கர்னா தான் சொல்லணும்.
ம்
அதை விட்டு போட்டு இந்த தமிழ் தேசியவாதிகளை என்னைக்கு வரைக்கும் வந்து திராவிடம் திராவிடம்னு சொல்லி பேசி எழுதிக்கிட்டு ஊரெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்களோ அன்னைக்கு வரைக்கும் தெலுங்கு ஆதிக்கம் இந்த மண்ணில் வாழும்.
ம்
அதனால் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே வந்து அப்படி இதெல்லாம் ஒரு ஆய்வு பண்ணி ஒரு அரசியலை முன்னெடுத்து ஈவேராவை நாங்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
அப்படி கேள்வி கேட்கும்போது அந்த மேடையில் வந்து மேடைக்கு முன்னாடி இருந்து குறிப்பெடுத்துக்கிட்டு இருந்தாங்க
அந்த வீரலட்சுமி ம்.
வீரலட்சுமி அவர்கள். அப்படி குறிப்பெடுத்தவங்க வந்து அதுக்கு முன்னாடி அவங்க வந்து பேர் வச்சுருந்தது ஏதோ ஈவேரா பேரில் தான் ஒரு பே புரட்சி படை ஏதோ ஒரு பேர் வச்சுருந்தாங்க.
ம்.
அதுக்கு பிறகு வந்து அந்த குறிப்பெல்லாம் எடுத்த பிறகு பேரவே மாற்றிட்டாங்க, தமிழர் முன்னேற்ற படைன்னு மாற்றிட்டாங்க,
அவங்களுடைய ஓகே, அவங்களுடைய கட்சி பேரையே மாற்றிட்டாங்க.
கட்சி பேரே மாற்றிட்டாங்க.
ம்.
சரிங்களா?
ம்.
ஏன் ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த அந்த குறிப்பெடுத்ததுக்கும் இவங்க கட்சி பேர் மாற்றுறதுக்கும் ஒரு கொஞ்ச நாள் ஒரு மாத காலத்திலே நடந்துருச்சு.
ம். ஒருவேளை தமிழருடைய ஆதிக்கம் வந்து இங்கே அதிகமாக இருக்குது, தமிழருடைய எழுச்சி வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால மாறிட்டாங்களா?
அப்படி வந்து இல்லை, இதை பற்றி இவங்களை பற்றி சொல்லிடுறேன் நான்.
ம்.
இப்போது இப்படிப்பட்ட ஒரு பெண்மணி அடுத்து வந்து காங்கிரஸ் அலுவலகத்தெல்லாம் போய் அடிச்சிட்டோன்னா கொஞ்சம் பிரபலமாகறாங்க.
ம்.
அதை தொடர்ந்து வந்து அவங்க ப பொது ந பொது விஷயங்கள் வந்து பல்வேறு பிரச்சனைகள்லாம் நிறையா வந்துட்டு பொதுமக்களுக்காக செஞ்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
சரிங்களா? ஆனால் அவர்கள் வந்து இந்த என்னோட பார்வையில் இந்த தமிழர்கள் தமிழர் தமிழ் தமிழர் தேசியம்ன்ற ஒரு அரசியலுக்கு எதிராக யார் செயல்படுவார்களோ அவர்கள் கூட போய் நின்று கரம் கோத்து அவர்கள் பக்கம்தான் நிற்கிற ஒரு பெண்மணியாக இருக்கிறாங்க. அதுக்கு உதாரணம் தமிழ் தேசியம்னு ஒன்று வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அவங்கள ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் வைகோ பேசினார்.
ம்.
அந்த வைகோ கூட வந்துட்டு இவங்க ரெண்டாயிரத்தி பதினாறில் கூட்டணி சேர்ந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆமாம், பல்லாவரத்தில் ஒரு வேட்பாளராக நின்னாங்க.
ம். இந்த மக்கள் நல கூட்டணி இல்லையா சார்? ம். ம்.
அப்போ அப்படி அந்த பார்வையெல்லாம் பார்க்கும்போது இது வந்து வெறும் சீமான் எதிர்ப்பு மட்டுமே என்னோட எனக்கு புலப்படலை.
ம்.
இது எப்படி தமிழர் அல்லாதவர்கள் வந்து தமிழ் தேசிய அரசியல் எந்திரிச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அப்படியேப்பட்ட ஒரு கருத்தியலோடு சேர்ந்த பார்வையாக தான் நான் உங்கள் மீது பார்க்குறேன் நான்.
ம். ம். நீங்கள் திராவிடம் வந்து தமிழர்களுக்கு வந்து எந்த ஒரு ஆதரவாகவும் இருக்காது அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் பழனியில் தமிழருக்காக முருகனுக்கு மாநாடுலாம் எடுத்திருக்காங்களே சார், அது அது எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் இப்போது உங்கள் இப்போ நீங்கள் வந்து ஒரு மாற்று மொழிக்காரர், எதுக்கு நேரடியாக தெலுங்கர், நீங்கள் தெலுங்கர் ஸ்டாலின், சரியா?
ம். ம்.
உங்கள் கையில் இங்கே ஆட்சியை கொடுத்துட்டாங்க இந்த மக்கள் அறியாமையில். இப்போ இங்கே வந்து தமிழ் தேசியம் வளர்ந்துட்டு வருது வளர்ந்துட்டு வருது. த நாம் தமிழர் கட்சியும் வந்து தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும், அப்போ யார் தமிழர் அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் பூடகமாக போய் ஒரு நேரடியாக வந்து தாக்குதல் நடத்தலை. நாங்கள்லாம் நேரடியாக பேசுகிறோம், ஸ்டாலின் தெலுங்கர், திமுக தெலுங்கர் முன்னேற்ற கழகம் அப்படின்னு.
ம். ம். ம்.
அந்த இடத்துக்கு வந்து நாம் தமிழர் வரல. ஆனால் தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும், இப்போ தமிழர் அல்லாதவர் ஆண்டுகிட்டு இருக்காருன்ற ஒரு இதை வந்து மண்டையில் நல்லா பதிய வச்சுட்டாங்க.
இது யார் பண்ணது?
இல்லை, சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி செய்த வேலை அந்த ஒரு வேலையை பண்ணிட்டாங்க.
தமிழ் தேசிய அறிஞர். ஓகே.
தமிழ்நாட்டை தமிழர் ஆளலப்பா அப்படின்ற ஒரு விஷயத்த.
ம். ம்.
இப்போ அப்படி பண்ணியிருக்கும்போது அந்த சீமான் நாம் தமிழர் கட்சிக்கு பின்னாடி எந்தெந்த வகையிலெல்லாம் ஓட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வந்து இவர் முப்பாட்டன் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு காவடியெல்லாம் எடுத்துகிட்டு முருக பெருவிழா நடத்துகிறதாகட்டும், அதுக்கு வந்து ஒரு ஒரு கூட்டம் வந்து பெருவாரியான ஒரு ஆதரவு கிடைக்குது.
ம் ம் ம்
அதை தடுக்கணும்.
ம்
அப்புறம் வந்து மாணவர்கள் இளைஞர்கள்லாம் சேர்றாங்களா, அதுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து கல்லூரி போகிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து அந்த கூட்டத்தை நம்ம தக்க வச்சுக்கணும்.
ம்
இப்படி பல்வேறு ஒரு மாற்று அரசியலுக்கு பின்னாடி வந்து போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை தடுக்கிறதுக்காக தில்லாலங்கடி வேலைகள் நிறையா திமுக பண்ணுது.
அப்போ நீங்கள் சொல்கிறத
அந்த தில்லாலங்கடி வேலையில் ஒரு வேலை தான் வந்து முருகருக்கு இப்போ நம்ம வந்து நாங்கள் விழா எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திரா மெனுவெல்லாம் சாப்பாட்டு மெனுவெல்லாம் ஆந்திரா பஞ்சாப்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கலந்து அடித்து சாப்பாடு போட்டு ஏதோ ஒரு ஒரு கேலி கூத்து மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயில் வருமானத்தை வச்சுட்டு கல்வி நிறுவனங்கள்லாம் கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு முன்னே பேசியிருக்காங்க. அதுக்கு இந்த விசிகா போன்ற அமைப்புகள் இன்னும் ப பல்வேறு அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்குது. திக வீரமணியே கூட வந்து எதிர்ப்பெல்லாம் தெரிவிச்சிருக்கிறார்.
இல்லை, அதுக்கு முன்னாடி வந்து திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நீங்கள் முப்பாட்டன் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு போனாலே அது வந்து சனாதனத்தின் வழுக்கு பாறை, அது அங்கே தான் கொண்டு போய் விடும் அப்படின்னு சொல்லி முன்னாடி சொல்லியிருந்தாரு. ஆனால் இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதை நம்ம வரவேற்கிறோம், இது வந்து வெற்றிகரமாக அந்த மாநாடு முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் நேரத்துக்கு ஒன்று பேசுவாருன்னு பார்க்குறேன்.
இப்போ வந்து இப்போ திமுக வந்து தமிழர்களுக்கான மீட்சி பண்பாட்டு நாகரிகத்தை வந்து மீட்டெடுக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருந்தோம். ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்த்தா வந்து திமுக வந்து வாக்கு அரசியல் பண்ணுது இதில் அப்படின்ற மாதிரி ஒரு ம்
உண்மைதான். இது வந்து முழுக்க ஒரு நாடகம். இந்த நாடகம் வந்து மக்களை வந்து திசை திருப்புவதற்கும், நாங்களும் பார்த்தீங்களா எங்களை வந்து நாத்திகர், நாங்கள் சாமி கும்பிடாதவங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா, நாங்கள் தான் வந்து முருகனுக்கு விழா எடுத்தோம், அடுத்து அம்மனுக்கு எடுக்க போகிறோம், அடுத்து ஈஸ்வரனுக்கு எடுக்க போகிறோம், அடுத்து ம விஷ்ணுவுக்கு எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார்.
ம் ம்
இதில் என்ன ஒரு கேவலம் அப்படின்னா, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த சேகர் பாபு நாயுடு என்ன பண்ணுவார்னா, கடைசியில் ஈவேரா இல்லைன்னா இடுப்பில் துண்டு நிற்காதுன்னு ஒரு இடத்துல போய் பேசிடுவார். அந்த ஈவேரா விட்டு கொடுக்காம வந்து கடவுள் மறுப்பு, கடவுள் கடவுளை கற்பித்தவன் முட்டாள்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் வந்து சிலையை வச்சு அதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்த ஒரு நபரை பெருமையாக பேசுவார். அப்போ இதிலிருந்தே தெரியலையா இந்த ஆள் ஒரு ஏமாற்றுன்னு, இங்கே நடக்கிறது ஒரு நாடகம்ன்ட்டு தெரியலையா? அதை வந்து புரிஞ்சுக்கிடணும் இந்த மக்கள். நாங்கள் வந்து இதுக்கு இங்கே வந்து எதுக்கு பேசுகிறோம், மக்களே புரிஞ்சுக்கோங்க, அதாவது இன்னென்ன காரணத்துக்காகத்தான் இதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்றது தான் மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய விஷயமா இருக்குது. திமுக திமுக வந்து இன்னும் இன்னும் பல்வேறு தில்லாலங்கடி வேலைகள் த அதாவது செஞ்சு தமிழர்கள், நாங்கள் தமிழர்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி காட்டும். ஆனால் நம்ம தமிழ் தேசியவாதிகளும் இந்த தமிழ் இனத்து மேலே பற்று உள்ள அதிமுக இன்னும் பல க பல கட்சிகள் எல்லாமே வந்து ஒற்றை நோக்கத்தில் இந்த தமிழ் இனம் கெட்டு குடிசவராகி இன்னைக்கு குடிகார இனமாக, ஊழல் லஞ்சத்தை எதிர்க்காத இனமாக, இந்த மாதிரி நாடக நிறுவனங்களை வந்து நான் நம்பிக்கிட்டு அவங்க பேசுகிறது எல்லாமே வந்துட்டு ஒரு அலசி ஆராய்ஞ்சு பார்த்து அதுங்கெல்லாம் குப்பை கூடையில் தூக்கி போடாமல் இப்படி ஒரு அரசியலை நடத்திக்கிட்டு இருக்கிறவர்கள் யாருன்னு பார்த்தா தமிழர் அல்லாதவர்கள். ஐயா ராமதாஸ் பேசுகிறார், பத்தாயிரம் பேர் கூட இல்லாதவங்க ஆட்சி நடத்துகிறாங்க, எனக்கு வெக்கமாக இருக்குது, கேவலமாக இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாரு. பத்தாயிரம் பேர் கூட இல்லாத ஒரு தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவன் ஆண்டுட்டு இருக்கான், ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு தமிழனுக்கு இங்கே ஒரு முதல்வர் ஆகிறதுக்கு இது இல்லையா அப்படின்னு கேட்கணும். எதை கேட்கணுமோ அதை கேட்காம இருக்காங்க. அதுதான் என்னோட வருத்தம்.
இல்லை, இதில் திரு
அப்படி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவங்க வந்து முருகனை கும்பிடலாம், ஆனால் நீ தமிழர் இல்லை. நீ போயிட்டு ஆயிரம் ரூபா கொடுத்து ஏமாற்றலாம், ஆனால் நீ தமிழர் கிடையாது. சரியா? நீ இன்னும் பல திட்டங்கள்லாம் வந்து இந்த மஞ்சப்பை சிவப்பு பை திட்டங்கள்லாம் அறிவிக்கலாம், ஆனால் நீ தமிழர் கிடையாது. எக்காரணம் கொண்டு உன்னால் தமிழனாக ஆக முடியாது. இன்றைக்கி நாங்கள் பிரித்து பேச வேண்டிய காரணம், உனக்கு ஏமாத்துறதே ஒரு வேலையாக நான் இருந்துட்டேன், இனிமேல் வந்து உன்னை நான் உங்ககிட்ட நாங்கள் ஏமாறுறதுக்கு தயாராக இல்லை. அடுத்து வந்து இந்த சமீபத்தில் உள்ள திமுக ஆட்சி வந்து கருணாநிதி ஆட்சியை விட வந்து தெலுங்கு ஆதிக்கம் மிக அட்டுழியமான ஒரு தெலுங்கு ஆதிக்க ஆட்சியாக இருக்குது. இந்த மக்களை எவ்வளோ கேவலமாக முட்டாளாக நினச்சா ஒரு கோயம்பேடை தூக்கி த தூக்கி கடாசுறதும், சாலை பயன்படுத்திக்கிட்டு இருக்க சாலையில் ரேஸ் விடுறதும் எவ்வளோ திமிர் பாருங்க. இந்த செயல்லாம் வந்துட்டு ஒடுக்கணும்னா இவர்கள் ஆட்சியை விட்டு இறக்கணும்.
நீங்கள் வந்து இப்போ ராமதாஸ் அவர்கள் வந்து தமிழர்கள் வந்து முதல்வர் முதல்வர் ஆகணும் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாருன்னு சொல்கிறீங்க. ஆனால் தலித் அல்லாத தலித்துகள் வந்து முதல்வர் ஆக முடியாது அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சொல்லியிருக்காரு. அது எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து அவரோட அவநம்பிக்கை. முத வந்து தலித் கிடையாது, பறையர் குடி மக்கள் வந்து தலித் கிடையாது. அவர்கள் ஒரு பெருமை மிகு ஒரு சமூகம். அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா வள்ளுவர், உலக பொதுமறை தந்த வள்ளுவரே பறையர் தான்.
ம்
அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன், இன்னும் பல முன்னோடிகள் இருக்கிறாங்க. இன்றைக்கும் வந்து நம்ம போய் ஜாதகம் கொடுத்து ஜோசியம் பார்க்கணுன்னா வள்ளுவர்கிட்ட போய் பாருங்கன்ற அளவில் இன்றைக்கி கூட இருக்குது.
ம்
தென் மாவட்டங்களில் நிறைய கோயில்களுக்கு பறையர் தான் வந்துட்டு பூசாரியாக இருக்கிறாங்க. அப்படி ஒரு பெருமை மிகு ஒரு குடியை இவர் வந்து இந்த தலித்து தலித்துன்னு பேசி அம்பேத்கரியத்தோடு உள்ள ஒரு தலித்தியம் பேசி நாசப்படுத்திட்டார்ன்றது தான் என்னோட குற்றச்சாட்டு.
ம்
இப்போ நம்ம பார்க்குறோம், பக்கத்தில் கேரளாவில் எஸ்என்டிபின்னு ஒரு அமைப்பு இருக்கும், நாராயணகுரு. அந்த நாராயணகுரு அங்கே உள்ள ஈழவ மக்கள்லாம் வந்து சாதியால் ஒடுக்கப்படுறாங்கன்ற இதே பிரச்சனை தான் அங்கேயும். அவர்கள் வந்து அந்த ஒடுக்கப்படுற மக்களுக்கு அங்கே அவர்கள் பெரும்பான்மை, இங்கே வந்து பறையர்களும் பெரும்பான்மை தான். அந்த ஆனால் அந்த ஈழவ மக்கள் எப்படி இருக்கிறாங்க பொருளாதாரத்தில், இங்கே இருக்கிற பறையர் மக்கள் எப்படி இருக்கிறாங்க? அவங்க ஆட்சி அதிகாரம், தொழில் நிறுவனங்கள் எல்லாம் நடத்தி வேற, அதாவது வந்து அவங்களோட பொருளாதார நிலையே வேற.
இங்கே இவர்களோட பொருளாதார நிலை, கல்வி அறிவு எல்லாமே வந்துட்டு அதோட ஒப்பிடவே முடியாது. அப்போது அந்த மாதிரி வந்து மக்களை ஒருத்தருக்கு வந்து ஒரு முன்னேற்றம் வளர்ச்சி வந்து எல்லாரும் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது. அது எந்த சமூகமுமே வேண்டான்னு சொல்லாது. அப்போ இந்த சமூகத்துக்கு கிடைக்கலையே, அந்த கிடைக்கலன்னா நம்ம நீங்கள் பேசி வந்த கொள்கையிலே வந்து கோளாறு இருக்குது. அப்படி ஒரு கோளாறான கொள்கையை வந்து திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு தலித்து தலித்துன்னு பேசி பறையர்னு பேசாமல் அங்கே வந்து எஸ்என்டிபி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸ்ரீ நாராயண குரு அந்த ஒரு ச சமாஜம், சரிங்களா, அதுதான் எஸ்என்டிபி. அந்த இதை பேரை வச்சுக்கிட்டு ஒரு மஞ்சள் கொடியை வந்து இப்படி பறக்க விட்டு கேரளா முழுக்க இருக்கும். ஆனால் வந்து இந்த கொடி பறக்கிறதுனால இங்கே சாதி வெறி பிடிச்சிருச்சுன்னு அங்கே ஒருத்தர் சொல்ல மாட்டாங்க. அவங்க அமைதியான முறையில் அவங்களோட வளர்ச்சி, அவங்களோட உரிமைகளை எங்கேயும் விட்டு கொடுக்காம அவங்க முன்னேறி போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி ஒரு பாதையை இவர் தேர்ந்தெடுக்கலை.
ஆனால் வந்து எனக்கு வந்து திமுக அரசு மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு வாதத்தை வைக்கிறாரு,
திமுக அரசு ஒரு இனப்படுகொலை அங்கே வந்து தினம் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் வந்து படுகொலை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கூட இவருக்கு நம்பிக்கை இருந்தது. என்ன இந்த போரை நிறுத்துவாங்கல்ல, சீக்கிரம் எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க அப்படின்னு நம்பிக்கை இருந்தது இவருக்கு.
தடுத்து நிறுத்திடுவாங்கன்னு சொல்லிட்டு. சார், ஈழத்துக்காக மிகப்பெரிய குரல் கொடுத்தவர் விடுதலை.
என்னங்க குரல் கொடுத்தாரு? குரல் கொடுத்தாருங்க, போராட்டம் நடத்தினார், உண்ணாவிரதம் நடத்தினார். கடைசியில் இறுதி கட்டத்தில் வந்து அங்கே போகிற அங்கே வந்து ஆயிரக்கணக்கில் வந்து செத்து விட்டுருக்காங்க. செத்துக்கிட்டு இருக்கும்போது இவர் போய் கூட்டணி வச்சுட்டார்ல, யார் கொலை பண்ணுறாங்களோ அவங்க கூடயும். இன்னைக்கு வந்து அதே இவர் வந்து இன்னும் நம்பிக்கை இருக்குன்னா, எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை விட்டு போச்சு. அந்த நம்பிக்கை விட்டு போய் இந்த திமுகன்ற ஒரு கட்சி தான் இந்த இனத்துக்கு இவ்வளோ கெடுதலுக்குமே காரணம்ன்ற ஒரு அடிப்படையில் உதயமானது தான் நாம் தமிழர்லாம். இன்றைக்கி தமிழ் தேசிய அரசியல் பிறந்து இப்போ நாங்கள் தமிழர் முன்னேற்ற கழகம் வச்சுருக்கிறதாகட்டும், இன்னும் பல்வேறு அமைப்புகள் ஆரம்பித்து இந்த இனத்துக்காக போராடணுன்ற வந்ததே வந்து ஈழப்படுகொலையை ஒட்டி தான். அந்த ஈழப்படுகொலையை வந்து செஞ்ச அதுக்கு துணை நின்ற துரோகி கருணாநிதியோட கட்சியோட இவர் இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு அவர் நம்பிக்கைக்கு பாத்திரமாக அந்த திமுக நடக்கலாம். இவர் கேட்குறதெல்லாம் ஏதோ செஞ்சு கொடுத்துட்டு நம்பிக்கையாக இருக்கலாம். ஆனால் அந்த இனத்துக்கு வந்து துரோகம் அப்படின்றது தான் அது திமுக பண்ணியிருக்கு. அது வந்து நம்பிக்கைக்குரியது கிடையாது. என்றைக்குமே துரோகம் பண்ணுற கட்சி.
ஓகே சார், உங்கள் பல்வேறு கருத்துக்களை எங்களிடம் பரிமாறினதுக்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.